يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மின்சார கட்டணம், கரண்ட் பில், அதாவது மாதம் மாதம் கட்டக்கூடிய இந்த மின்சார கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட ஒரு மாதத்திலே செலுத்த முடியாமல் போகும்போது வரக்கூடிய அடுத்த மாதத்திலே அந்த குறிப்பிட்ட அந்த தொகையை செலுத்துவதோடு அதிகம் செலுத்தக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகின்றது. இவ்வாறு அதிகம் செலுத்துவது வட்டி என்ற ஒரு அடிப்படையில் வருமா என்ற ஒரு சந்தேகத்துக்கான விளக்கம் அளிக்கப்படுகின்றது. அதாவது இது குறித்து நாம் தெளிவாக புரிந்து கொள்வதாக இருந்தால் வட்டியை பற்றிய ஒரு அடிப்படை ரீதியான சட்டத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதிகமாக வட்டி என்பது கடன் என்ற ஒரு அடிப்படையில் தான் வரும். அது பொருளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, உடனுக்கு உடன் நாம் கொடுத்தாலும் சரி, தவணை முறையில் கொடுத்தாலும் சரி, வாங்கிய பணத்திற்கு அல்லது கொடுத்த பணத்துக்கு அதிகம் வாங்குவது அல்லது கொடுத்த பொருளுக்கு அதிகம் வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு வட்டி என்ற ஒரு அடிப்படைக்குள் வந்துவிடும். அதே போன்று நபி அவர்கள் சொன்னார்கள், அத்தஹபு பித்தஹபி ரிபன், அதாவது தங்கத்துக்கு தங்கத்தை மாற்றிக்கொள்வது வட்டி என்று சொன்னார்கள். வல் புர்ரு பில் புர்ரி ரிபன், அதாவது கோதுமைக்கு கோதுமை மாற்றுவதை வட்டி என்று சொன்னார்கள். வத்தம்ரு பித்தம்ரி ரிபன், ஈத்தம்பழத்துக்கு ஈத்தம்பழத்தை மாற்றுவது வட்டி என்று சொன்னார்கள். அப்ப ஒரே இனத்துக்கு ஒரு இனத்தை மாற்றம் செய்வதை நபி அவர்கள் வட்டி என அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்ப இந்த அடிப்படையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்தோம் என்று சொன்னால் நாணய மாற்று விகிதத்தை பற்றி சொல்லும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பை தாபி பில் வரக்கி தைனன், அதாவது கடனாக தங்கத்தை வெள்ளியை மாற்றம் செய்து கொள்வதை பொறுத்த வரைக்கும் நபி அவர்கள் தடுத்தார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்கின்றோம். அதாவது மாக்கான எதன் பியதின், உடனுக்குடன் செய்து கொள்வதாக இருந்தால் குற்றமில்லை. அதாவது இனம் மாறுபட்டு இருக்கும் போது உடனுக்குடன் செய்து கொள்வோம் என்று சொன்னால் அது வியாபாரமாக கருதப்படும். அப்ப மாறுபட்ட இனத்தை வந்து தவணை முறையிலே வந்து நாங்கள் மாற்றிக்கொள்வோம் என்று சொன்னால் அது வந்து தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. எனவே வந்து இந்த அடிப்படையெல்லாம் நாங்கள் புரிந்து கொண்டு இந்த குறிப்பிட்ட இந்த லைட் பில், அதாவது கரண்ட் பில் விஷயத்தை நாங்கள் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது ஒரு பணத்தை கொடுத்து அந்த பணத்துக்கு அதிகம் வாங்குவது அல்லது ஒரு பொருளை கொடுத்து அதற்கு அதிகம் வாங்குவது என்ற ஒரு அடிப்படை இருக்கும் என்று சொன்னால் தெளிவாக வட்டி என்று சொல்லலாம். அல்லது வந்து ஒரு இனத்துக்கு ஒரே இனத்தை மாற்றம் செய்வது வட்டி என்று நாம் சொல்லலாம்.
அல்லது நாம் பார்த்தோம் என்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு தினத்தை நாம் முடிவு செய்து அந்த குறிப்பிட்ட தினத்துக்குள் வாங்கி அந்த தொகையை செலுத்த வேண்டும். அந்த குறிப்பிட்ட தினத்துக்கு முன்பாக செலுத்த முடியாமல் போனது என்று சொன்னால் அதிகம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செயல்படுவோம் என்று சொன்னால் இது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு அடிப்படையில் வந்துவிடும். அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. அப்ப இந்த சந்தேகத்துக்குரிய விடயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் விலகி நிற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்தோம் என்று சொன்னால் இந்த குறிப்பிட்ட ஒரு காரியத்தை, அதாவது ஒரு செயல்பாட்டை மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு சேவிஸாக இருக்கும் என்று சொன்னால், அதற்கு குறிப்பிட்ட பணத்தை வாங்கும் போது குறிப்பிட்ட தினத்துக்கு முன்பாக செலுத்தவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதிகமாக செலுத்த வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் அதை வட்டி என்று நாம் முடிவு செய்துவிட முடியாது. அது அபராதம், அதாவது பெனல்டி என்று சொல்லலாம். இந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப வாகனத்துக்கு நாங்கள் லைசன்ஸ் பண்ணும்போது குறிப்பிட்ட அந்த தினத்தில் பண்ணவில்லை என்று சொன்னால் கூடுதலாக பணம் செலுத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. அப்ப இதை வந்து யாருமே வந்து வட்டி என்று சொல்வதில்லை, இதை வந்து ஃபைன் என்று புரிந்து கொள்வார்கள். அதே போன்று பார்க்கின்றோம், அரசாங்கத்தினால் வீதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த வீதிகளிலே வந்து விதிமுறையும் இருக்கின்றது, எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பது குறித்து. அப்ப அந்த சரியான முறையிலே பயணிக்காத போது அதிலே தவறு ஏற்படும் போது அதற்கு ஃபைன் பண்ணப்படுகின்றது. அப்ப இந்த ஃபைன் பண்ணக்கூடியது யாரும் வட்டி என்று சொல்வதில்லை. அப்ப இந்த அடிப்படையில நாங்கள் வைத்து பார்க்கும் போது நேரடியாக பணமாக தந்து பணமாக அதிகம் வாங்கினால் வட்டி என்று சொல்லலாம். பொருளாக தந்து அதிகமான பணத்தையோ பொருளையோ வாங்குவார் என்று சொன்னால் அதை வந்து வட்டி என்று சொல்லலாம். ஒரே இனத்திலே மாற்றிக்கொள்வார்கள் என்று சொன்னால் உடனுக்குடன் அதை வந்து வட்டி என்று சொல்லலாம். அப்படி இல்லாமல் வந்து இந்த அதாவது வந்து ஒரு சேவிசை, ஒரு உழைப்பை தந்து அதிலே வந்து மக்கள் பயனடையும் போது அந்த குறிப்பிட்ட அந்த பயனுக்காக பணத்தை செலுத்த குறிப்பிட்ட ஒரு தினத்தை தீர்மானித்திருக்கும் போது அந்த தினத்திலே செலுத்த முடியாமல் போகும்போது ஃபைன், அபராதம் என்று ஒன்று இருப்பதுதான் பொருத்தமானது. அவ்வாறு இருந்தால்தான் ஒரு மின்சாரம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் இயங்குவதற்கு எளிமையாக இருக்கும். அதற்கு ஒரு விதிமுறை இல்லை என்று சொன்னால் யாருமே குறிப்பிட்ட தினத்திலே அந்த பணத்தை செலுத்த மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது ஃபைன் என்று ஒன்று இருக்கும்போது தான் அந்த குறிப்பிட்ட அந்த தினத்திலே அதாவது செலுத்துவதற்கு முயற்சிப்பார்கள். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த மின்சார கட்டணம் செலுத்த முடியாமல் குறிப்பிட்ட தினத்திலே முடியாமல் போகும்போது அதை கூடுதலாக செலுத்துவது என்பது வட்டி என்ற ஒரு அடிப்படையில் வராது, அது ஃபைன், அபராதம் என்று புரிந்து கொள்வதுதான் பொருத்தமானது என்பதையும் இதற்குரிய பதிலாக இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.